வணக்கம் ராவுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
அனுரோன்னு சொன்னா அடக்கம்,
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை போற்றுகிறோம்.
அனுரோன்னு சொன்னா அறிவு,
இந்த ஜனாதிபதி வந்தது எங்களுக்கு ஒரு பெரும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
அனுரோன்னு சொன்னா அவர் ஒரு ஆளுமை.
மென்மேலும் மனதார போற்றுகிறோம். அவரின் கொள்கைகளுக்கு நாங்கள் ஆதரிக்கிறோம்.
வறுமையின்றி வாழக்கூடிய ஒரு காலம் வரவேணும். அந்த காலத்தில் அனுர அவரை கொண்டு வந்திருக்கிறார்.
ஒரு கோரிக்கையை தமிழராகிய நாங்கள் வைக்கிறோம். என்னன்னு சொன்னால், எங்களை கா காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காண்டி அவர் ஒரு கோரிக்கையை வைத்துள்ளார். அதுக்கு தீர்வெடுத்து தருவோம் என்று.
இதை வச்சு வச்சு தான் பிழைப்பு நடத்துகிறார்கள் சில அரசியல்வாதிகள். இதுக்கு ஒரு முடிவாட்டி விட்டால் இந்த அரசியல் கலாச்சாரம், அதாவது இனவாத கலாச்சாரம் இந்த நாட்டிலிருந்து ஒளிந்து போகும்.
சின்ன வயசுலேருந்து அதாவது நாங்கள் கூட்டமைப்புக்கு தான் நாங்கள் வாக்களிக்கிறோம். ஏன்னா வீடுன்னு சொன்னால் எங்களுக்கு அதாவது முதியோர்லேருந்து எல்லாரும்.
சமயம் எங்களுடைய சித்தங்காடிக்கு வர வேண்டும். வந்து அவருடைய புனிதமான கால்களை எங்களோட யாழ்ப்பாண மண்ணில் பதிக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் அவரை.
வணக்கம் ராவுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் நிற்கிறோம். ஏன் இங்கே வந்தாங்கன்னு சொன்னால் மக்கள்கிட்ட வந்து புதிய ஜனாதிபதி வந்து அனுரகுமார திசாநாயக வந்து பதவியேற்றிருக்கிறார். அவர்கிட்ட வந்து நாங்கள் அவரை பற்றி நாங்கள் எங்கள் மக்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம். முதல் முறையாக வந்து யாழ் நகரத்துக்குள்ள வந்து எங்களோட மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு பார்ப்போம். முழுமையாக அந்த காணொலியை பாருங்கள். லைக் சார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர்கிட்ட நாங்கள் நிறைய காணொலிகள் எடுத்திருக்கிறோம். இந்த காணொலி முழுமையாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் பகிருங்க. ஓகே உறவுகளே.
அனுரவன்னு சொன்னா அன்பு, அனுரோன்னு சொன்னா அடக்கம், அனுரோன்னு சொன்னா அறிவு, அனுரோன்னு சொன்னா அவர் ஒரு ஆளுமை. இந்த நாட்டினுடைய ஆள வந்த ஒரு ஆளுமை உள்ள தலைவர் தான் இந்த அனுர திசாநாயக்க என்பவர். உண்மையில் அவருடைய வரலாறு சுருக்கம் சொல்லி முடிக்கிறேன். ஒரு இடதுசாரி போக்கான ஒரு கொள்கையிலிருந்து பல காலங்கள் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கிறார். இடதுசாரிகள்ன்றது உலக நாட்டிலேயே ஒரு தலைவனாக வருகிறது கஷ்டம், வர முடியாது, வர விட மாட்டார்கள். இந்த மாநாட்டு மக்களுக்கு ஏற்பட்ட அந்த வறுமை அவரை அந்த இடதுசாரி தான் வேணும் என்றதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர் இப்போ வந்திருக்கிறார். எல்லோ மக்களுக்கு எல்லோ எல்லா மக்களுக்கும் சந்தோஷம். இன்னும் அவருக்கு வாக்களி வாக்களிப்பார்கள். அந்த வகையில் ஒரு காலத்தில் நாங்கள் தேசியம் பேசிய கட்சிகள், இங்கே தமிழ் தேசியம், அங்கால சிங்கள தேசியம் என்ற காலகட்டத்தில் நாங்கள் உணர்வு எழுச்சியுடன் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்பியிருந்தோம். ஆனால் அவர்களுடைய செய்திகளை கேட்கின்ற பொழுது எங்களுடைய இனத்தை விட்டு பிழைப்பவர்கள் சிங்களவர்கள் அல்ல, எங்களுக்கு பிரச்சனைக்குரிய மனிதர்கள் சிங்களவர்கள் அல்ல, தமிழர்கள் என்றதை இப்போ நாங்கள் உணர்ந்து வருகிறோம். எங்களுடைய நோக்கம் இந்த நாட்டில் வாழ்கிற அனைத்து இனங்களுக்கும் ஒரு விடிவு காலம் வரவேணும், அல்லது அவர்கள் வறுமையின்றி வாழக்கூடிய ஒரு காலம் வரவேணும். அந்த காலத்தை அனுர அவரை கொண்டு வந்திருக்கிறார். வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர் வெற்றி அடைவார். ஒட்டுமொத்த அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட இனத்தினுடைய குரலாக முஸ்லீம்கள், தமிழர்கள், மலையக மக்கள் இணைந்து அவருக்கு வாக்களிக்க காத்திருக்கின்றோம். எப்போ வரப்போன்னு பார்த்து கொண்டிருக்கிறோம். வாக்களித்து அவரை வெல்ல வெல்ல பண்ணுவோம். அவர் இந்த நாட்டை ஒரு நல்ல சிறந்த நாடாக, அயல் நாடுகள் உலக நாடுகள் போற்றக்கூடிய நாடாக, வறுமையில்லாத நாடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். வறுமையற்ற நாடாக உருவாக்கி விடுவார் என்று நம்பிக்கை இருக்கிறது. மற்ற தமிழர் சார்பாக நான் ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். இந்த நாட்டில் நாங்கள் தமிழர்கள், சிங்களவர், முஸ்லீம்கள் எல்லாரும் இணங்கி போகக்கூடிய ஒரு தீர்வு திட்டம் ஒன்றை எதிர்பார்க்கின்றோம். பல காலமாக எதிர்பார்க்கின்றோம். இதை வச்சு வச்சு தான் பிழைப்பு நடத்துகிறார்கள் சில அரசியல்வாதிகள். இதுக்கு ஒரு முடிவு கட்டி விட்டால் இந்த அரசியல் கலாச்சாரம், அதாவது இனவாத கலாச்சாரம் இந்த நாட்டிலிருந்து ஒளிந்து போகும். அந்த வகையில் நாங்கள் எதிர்பார்க்கிறது சிங்கள மக்களும் ஏற்கக்கூடிய மாதிரி தமிழ் மக்களும் சிறுபான்மையினங்களும் ஏற்கக்கூடிய மாதிரியான ஒரு நல்ல தீர்வை தந்து அவர் வெல்வார் தருவாராக இருந்தால் அவர் பரம்பரை பரம்பரையாக இந்த நாட்டை ஆளும். பரம்பரைக்கு அவர் விரும்பவில்லை. தன்னை வந்து ஒரு தனி மனிதனாகத்தான் பார்க்கின்றார். அதனால இந்த மக்கள் இன்னும் சூசமாக வர வர பிள்ளைகள், பரம்பரை பிள்ளைகள், எங்களுடைய பேர பிள்ளை, பூட்ட பிள்ளைகள் இந்த மண்ணில் உழைத்து வாழக்கூடிய, எங்களுடைய உழைத்த பணத்தை சுரண்டுகின்ற அந்த அயோக்கியரை கலத்தி விட்டு நாங்கள் உழைத்து வாழக்கூடிய ஒரு இனமாக இந்த நாட்டில் சிங்கள, தமிழ், முஸ்லீம்கள் இணைந்து வாழ்வோம் என்றதை நாங்கள் அவருக்கு இந்த இலட்சியம் எடுத்து காட்டுவோம்.
நன்றி.
வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணம் சித்தங்காட்டிலிருந்து கேட்கிறோம். அதாவது வந்து இந்த ஜனாதிபதி வந்தது எங்களுக்கு ஒரு பெரும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். என்னென்னு சொன்னால், கடந்த காலங்களில் நாங்கள் எங்களுடைய சின்ன வயசுலேருந்து அதாவது நாங்கள் கூட்டமைப்புக்கு தான் நாங்கள் வாக்களிக்கிறோம். ஏன்னா வீடு என்று சொன்னால் எங்களுடைய அதாவது முதியோர்லேருந்து எல்லாருக்கும் தெரியும், வீடு என்று சொன்னால் கூட்டமைப்பு தான் சொல்லி எங்களோட வாக்குகளை நாங்கள் எல்லாரும் கூட்டமைப்புக்கு அளித்து எங்களுக்கு அதே விதமான ஒரு பலனும் எங்களுக்கு கிடைக்கல. இந்த முறை நாங்கள் அதாவது வந்து எங்களுடைய அனுராக தான் நாங்கள் வாக்களிச்சு நாங்கள் வாக்களித்து அவர் இப்போ ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். பல திட்டங்கள் அவர் செய்திருக்கிறார். பார்க்கும் பொழுது இப்போ தமிழ், முஸ்லீம், சிங்களாக்கள் அப்படி ஒரு இனப்பத வேதம் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் அவருடைய அந்த கொள்கை வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு. என்னன்னா நாங்கள் இப்போ சின்ன வயசுலேருந்து ஒரு ஆளுக்கே நாங்கள் அந்த வாக்குகளை அழிச்சு அழிச்சு எங்களை அதாவது வந்து எங்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியாமல் இருக்கு நாட்டில் எவ்வளோ வந்து அண்மையில கூட ஜனாதிபதி இந்த வீட்டு வீட்டை வந்து ஒரு தமிழ் ஊடகவியலாளர் போயிருக்கிறார். அந்த வகையில் இப்போ நான் இது வரைக்கும் நான் இப்போ எனக்கு முப்பத்தி மூன்று வயதாகுது. ஜனாதிபதி மாளிகையை கூட நாங்கள் தமிழாக்களோடு தான் நெருங்கின என்று சொல்லி ஒரு பேர் இல்லை. இந்த முறை அதாவது இந்த இந்த அதாவது ஜனாதிபதி அனுராசிரியராக அவருடைய வீட்டை போய் தமிழால் வடிவ இருந்து பேட்டி எடுத்து, அதுவும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு ஊடகவியலாளர் போய் இருந்து அவரை அதாவது வந்து கௌரவமாக அவரை அவரை திருப்பி அனுப்பி விட்டு அப்படியான செயற்பாடு நடந்திருக்கு.
அதுலேயும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு
நாங்கள் அதாவது எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு அதாவது இனிவரும் பாராளுமன்ற தேர்தல் அனைத்து தேர்தலும் நாங்கள் இளைஞர்களாக அதாவது எங்களுடைய நான் வந்து இருக்கிறது வந்து வேலனை நேதாஜி சனசமூலியம் தான் என்னுடைய நிலையம். நான் அதில் பொருளாளராக இருக்கிறேன். அதாவது வந்து என்னுடைய வந்து மக்களுடைய வாக்கு வந்து இனி வந்து பாராளுமன்ற தேர்தல் என்று வந்து சொன்னால் எங்கள் அனுராவுக்கு தான் நாங்கள் சே போடுவோம். ஏன்னா உறுதியாக எடுத்துக்கொள்வோம். ஏன்னா மாற்றங்கள் வந்து மாறிக்கொண்டிருக்கின்ற அதாவது அந்த விலைகள் எல்லாம் அதாவது வந்து ஆட்சியை புரிந்து அதுகள் அதாவது செய்வது முக்கியம் இல்லை. மக்களுடைய அத்தியாவசிய பொருட்கள் விலைகள் அதாவது வந்து அத்தியாவசிய தேவைகளை வந்து இவர் ஜனாதிபதி அவர்கள் நிறைவேற்றினார். அதை விட இப்போ அண்மையில கூட காலை காலை மூலத்தில் போய் பார்க்க போனால் வாகனங்கள் வந்து அமைச்சராகின்ற வாகனங்கள் வந்து எவ்வளவோ வந்து குவிந்திருக்கின்றது. பல கோடிக்கணக்கான வாகனங்கள் அதாவது மக்களுடைய வரி பணத்துல தான் இது வாங்கப்படுகின்றது. அந்த வகையில் எங்களுடைய மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி ஜனாதிபதியை நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய அதாவது இளைஞர்களுடைய அதாவது வந்து இளைஞர்களுடைய சிட்டங்காடி ஊழியர்கள் சகல இளைஞர்களுடைய பாராளுமன்ற வாக்கு முழுதும் அனுராக்கு தான் நாங்கள் போடுவோம் என்பதை நான் உறுதி உறுதியாக சொல்கின்றேன். அதாவது மாற்றத்தை வந்து இன்னும் சிறப்பாக செய்தால் நான் அவர்களுக்கு அவருடைய ஆட்சி காலத்திலிருந்து நாங்கள் அவருக்கு உதவுவோம் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி அண்ணா. நன்றி
நன்றி.
மாண்பு மிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை போற்றுகிறோம். ஏன்னு சொன்னால் இத்தனை காலம் எங்களுக்கு சிறு வயது தான், இத்தனை காலம் எத்தனை ரெண்டு தலைமுறை ஒரு ஜனாதிபதியை பார்த்துருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு ஜனாதிபதியை நாங்கள் கண்டதில்லை. ஒரு எளிமையான ஜனாதிபதி. என்ன சொன்னால் எங்களோட அமைச்சராகள்ட்ட வாகனத்தை பார்க்கக்கே விளங்குது எங்களோட காசு நிதிகளை எங்கே கொண்டு போய் வச்சிருக்கணும்ண்டு. நாம தமிழ் பற்றுடைய நாங்கள் எங்களோட தமிழ் ஓட்டுகளை எங்களோட தமிழ் அமைச்சர் மேர்களுக்கு போட்டு ஒரு பிரியோசனமும் இல்லை. எங்களோட இன இனவாதம் சிறுபான்மை இனவாதத்தை கொண்டு போய் கொண்டு போய் தங்களோட வீட்டுக்குள்ளே தான் சேர்க்கணும். ஆனால் எளிமையான ஜனாதிபதியை காண்றது மிக அரிது. அதுக்காண்டி போட்டுக்கிறோம். எங்களோட சித்தங்காளி சார்பாக அனுரகுமார திசாநாயக்கை மென்மேலும் மனதார போட்டுக்கிறோம். அவரின் கொள்கைகளுக்கு நாங்கள் ஆதரிக்கிறோம். மற்றது என்ன ஒரு கோரிக்கையை தமிழராகிய நாங்கள் வைக்கிறோம். என்னன்னு சொன்னால் எங்களோட கா காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காண்டி அவர் ஒரு கோரிக்கையை வைத்துள்ளார். அதுக்கு தீர்வு எடுத்து தருவோம் என்று. அதை வெகு சீக்கிரம் எடுத்து தந்தால் அவருக்கு இன்னும் நன்றிகளை மனதார சொல்லி கொண்டிருப்போம். என்று சொன்ன அவர் சொன்ன ஒரு கருத்து ஒன்று இப்போ எங்களுடைய மனதில் இருக்கிறது. ஒருவர் வந்து வீட்டில் இரவு தட்டும் பொழுது, கதவை தட்டும் பொழுது எங்களுடைய உறவுகள் தான் தட்டுதான்னு யோசிக்க வேண்டிய ஒரு விடயம் உண்டு. அதுக்காண்டி அவர் அந்த அதுக்கான ஒரு தீர்வை ஒன்று எடுத்து தந்தால் மனரா மனதார அவரை வாழ்த்துகிறோம்.
நன்றி
மற்றும்படி அவர் இப்படியே ஒரு கொள்கையாக கொண்டு போனால் இந்த நாடு ஒரு வறுமை இல்லாத நாடாக வரும். மற்றது அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஒரு சமயம் எங்களுடைய சித்தங்காடிக்கு வர வேண்டும். வந்து அவருடைய புனிதமான கால்களை எங்களோட யாழ்ப்பாண மண்ணில் பதிக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் அவரை. மற்றபடி இந்த முறை பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு அவருடைய கட்சிக்குத்தான் நாங்கள் இளைஞர் மட்டமாகிய நாங்கள் ஆதரிப்போம். அவரை பாராளுமன்றத்திலே கூடிய வாக்குகள் பெற்று அவருடைய கட்சியை ஆதரித்து எங்களுடைய வாக்கை அவருக்கு அள்ளி கொடுப்போம்.
நன்றி அண்ணா.